ஓகே, அல்ஹம்துலில்லாஹ். நம்ம வந்து நேற்று இதுவரையும் பார்த்துட்டோமா? இன்றைக்கி அடுத்தது பார்க்கலாமா? ஃபர்ஸ்ட் என்ன செய்யணும்? அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்வானிர் ரஜீம், பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் அப்படின்னு ஓதிக்கணும். சரிங்களா? இப்போ நம்ம அடுத்தது இந்த எழுத்துக்கள், இந்த அஞ்சு எழுத்துக்களை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். இது என்ன எழுத்து? ஜா. அதாவது இந்த பூ, இந்த ஒரு பூச்சி சொல்லுவாங்கல்ல, ஒரு மாதிரி வண்டு பூச்சி சொல்லுவாங்கல்ல, ஜின்னு சவுண்டு போடுமே, அந்த மாதிரி இந்த ஜா அப்படின்னு சொல்லணும். சரிங்களா? இது வந்து ரெண்டு ந மேல் கீழ் பற்கள் இருக்கா, நடு பற்கள், மேல் கீழ் பற்களுடைய அந்த ஓரத்தில் நாக்கை கொண்டு போய் வைக்கும் போது ஜ்ன்னு சொல்கிறோமா, ஜா அப்படிங்கிற எழுத்து வெளியாகுது. இந்த சீனுடைய மஹ்ரஜும் இந்த ஜாவுடைய மஹ்ரஜும் கிட்டத்தட்ட ஒன்று தாங்க. இந்த சீனும் அதே மாதிரி தான். நம்ம நுனினாவை கொண்டு போய் மேல் கீழ் பற்களுடைய நடுஸில் வைக்கும் போது சீன் அப்படிங்கிற எழுத்து வெளியாகுது. சரிங்களா? சீன் அப்படின்னு சொல்லணும். இது ஜா, இது சீன், இது ஷீன். ஷீனுடைய மஹரஜும் நம்ம மேலே பார்த்தோமா ஜீம், ஜீமுடைய மஹரஜும் கிட்டத்தட்ட ஒன்று தாங்க. இந்த ரெண்டு எழுத்துமே வந்து நாவினுடைய நடுப்பகுதியை மேல் முரசோட இணைக்கும் போது ஷீன் அப்படிங்கிற எழுத்தும் ஜீம் அப்படிங்கிற எழுத்தும் வெளியாகுது. சரிங்களா? இந்த சீன், சீனுங்கிறது மேல் பற்களுடைய நடுவிலிருந்து நுனிநாவை கொண்டு போய் நம்ம வைக்கும் போது சீன் அப்படிங்கிற எழுத்து வெளியாகுது. இந்த ஷீன் அப்படிங்கிற எழுத்து வந்து நடு நாவோடைய நடு பகுதியை மேல் முரசோட இணைக்கும் போது இந்த ஷீன் இந்த ஜீம் ரெண்டு எழுத்துமே வெளியாகுதுங்க. சரிங்களா? நம்ம இதை மஹ்ரஜ் படி தான் ஓதணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக மஹ்ரஜ் படி ஓதுனாதாங்க நமக்கு வந்து நன்மைகள் அதிகமாக கிடைக்கும் இன்ஷா அல்லாஹ். நமக்கு வந்து மஹ்ரஜ் படி நம்ம ஓதும் போது தான் அந்த எழுத்துக்களுடைய வேறுபாடு வித்தியாசங்கள் வந்து கரெக்டாக உச்சரிக்க முடியுங்க. நம்ம அதுக்காக தான் நம்ம வேகமாக போகாமல் கொஞ்சம் கொஞ்சமாக நான் உங்களுக்கு பாடத்தை சொல்லி தந்துக்கிட்டு இருக்கேன். சரிங்களா? இன்ஷா அல்லாஹ் அல்லாஹுடைய கிருபையை கொண்டு நம்ம ரொம்ப பொறுமையாகவே கற்றுக்கலாம். ஓகேங்களா? நீங்கள் ஒன்றுமே கவலைப்படாதீங்க. வீட்டில் வயசானவங்களா இருக்கீங்களா, வெளியே போய் ஓத முடியலன்னு கவலைப்படுறீங்களா, ஒன்றுமே கவலைப்படாதீங்க. இன்ஷா அல்லாஹ் நம்ம சொல்லித்தர வார்த்தைகளை கரெக்டாக உச்சரிக்க பாருங்கள். நீங்கள் வயசானவங்கிறனால ரொம்ப கஷ்டப்பட்டு உச்சரிக்கங்கிறதுலாம் கிடையாதுங்க. அல்லாஹ் வந்து நம்ம மார்க்கத்தை ரொம்பவே லேசாக்கியிருக்கான், எளிதானதாக்கியிருக்கான். அதனால் நீங்கள் வந்து கஷ்டப்பட்டு உச்சரிக்கங்கிறது அவசியம் கிடையாது. உங்களுக்கு வந்து எப்படி ஈஸியாக வருதோ அந்த மாதிரி சொல்லி பழகுங்க. ஓகேங்களா? அடுத்தது வந்து இது வந்து ஸ்வாத். ஸ்வாதுடைய மஹரஜும் ஜா. சரிங்களா? ஸ்வாது, சீனு, ஜா இந்த மூணு எழுத்தினுடைய பிறப்பிடமும் ஒன்று தாங்க. ஆனால் வந்து எழுத்துக்களுடைய உச்சரிப்பு தான் வேறு. ஜா, சீன், ஸ்வாது. ஸ்வாது சொல்லும்போது லைட்டாக நம்ம வந்து உதட்டுக்களை கூச்சி வச்சுக்கிட்டு ஒரு மாதிரி அந்த ஸ்வா சவுண்டு வர மாதிரி சொல்லணும். சரிங்களா? ஸ்வாது. ம் இது ரா. ரா வந்து எப்படி சொல்லணும்னாக்கா நம்மளுடைய உத இருங்க நான் உங்களுக்கு டயக்ராமில் காமிக்கிறேன். இந்த இடம் இருக்குது பார்த்தீங்களா? அந்த நம்ம நாக்குடைய வலது பக்கமோ இல்லை இடது பக்கமோ எந்த சைடு நமக்கு வந்து மேல் கடவாய் பற்களோட வைக்க முடியுதோ அந்த சைடு, உங்கள் எது வாகா இருக்கோ அந்த சைடு வச்சுக்கோங்க. வா வாது அப்படின்னு சொல்லணும். சரிங்களா? வல ரோலீன் அப்படின்னு சொல்கிறோமா, அந்த மாதிரி ரா கொண்டு போய் அங்கே வைக்கணும். ம் இப்போ நம்ம என்ன பார்த்துடலாமா? ஜா, சீன், ஷீன், ஸ்வாது, ராது. ஓகேங்களா? ஜா, சீன், ஷீன், ஸ்வாது, ராது. நம்ம சொல்லக்கூடிய எழுத்துக்களுடைய உச்சரிப்பினால நமக்கு என்ன ஆகும்? எழுத்துக்கள் வந்து மாறுபட்டு தெரியும், வெளியே சவுண்டு வரும். ஜா, சீன், ஷீன், ஸ்வாது, ராது. ஓகேங்களா? நாளை இன்ஷா அல்லாஹ் அடுத்தது பார்க்கலாம். ஓகேங்களா? அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு.